வணக்கம். மணமணக்கும் மட்டன் பிரியாணி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் துண்டுகளை பெருசு துண்டுகளை வெட்டி வாங்கி வச்சுக்கோங்க. 7லேருந்து 8 மிளகாய் வத்தலை தண்ணியில் ஊற வச்சு, ஊறினதும் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு தக்காளியோடு சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச மிளகாய் வத்தலும் தக்காளி அரைச்சி விழுது எடுத்துக்கோங்க. ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, ஒரு தேக்கரண்டி தயிர், 2 கப்பு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். இதில் 2 மேஜைக்கரண்டி கடலெண்ணெய், 2 மேஜைக்கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி நெய் உருகுனதும் நம்ம தாளிப்பு சேர்த்துடலாம். அரை தேக்கரண்டி சீரகம், அரை தேக்கரண்டி சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 4-5 மிளகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். எப்போ நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு மேஜைக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு 3 பச்சை மிளகா, மிளகாய் வத்தல், தக்காளி அரைச்ச விழுது, ஒரு தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா பொடிசை நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மேஜைக்கரண்டி தயிர் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் துண்டை சேர்த்து நல்லா மசாலாவோட கலந்து விட்டுடலாம்.
இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சு சீரக சம்பா அரிசி சேர்க்குறதுனால ஒரு கப்புக்கு 1.25 அளவு தண்ணி சேர்த்து கொதி வந்ததும் குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சிடலாம். இப்போ மட்டன் வெந்து குக்கரை திறந்து ஒரு கொதி விட்டுட்டு ஊற வச்ச அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ஸ்டீம் இறங்கினதும் சுவையான மணமான மட்டன் பிரியாணி தயார். இது காரம் கொஞ்சம் மிதமாக இருக்கும். ஏன்னா மிளகாத்தூளை நம்ம ஊற வச்சு அரைக்கிறதுனால தூள் சேர்க்காம குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த சிம்பிள் ரெசிப்பியை செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.